ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க? ராஜேஸ்வரின்னு ஒரு பூதம் இருக்கு இல்லையா, அந்த பூதம் வந்து ஏதோ இவ தான் பெரிய அறிவாளி மாதிரி, உலகத்தில் இவளை விட யாருமே அறிவாளி இல்லைன்ற மாதிரியும் ஓவராக சீனை போகிறதுல ஒன்றா நம்பரு, யாருக்குமே எதுக்குமே தெரியாது, நமக்கு மட்டும்தான் தெரியும். பிஸ்னஸில் நான் தான் ஒரு lady king, lady super star அப்படி இவளுக்கு இவளே பட்டம் பயங்கர பயங்கரமாக குத்துக்கிறா. அந்த பட்டத்தில் எந்த பட்டமும் இவளுக்கு சூட்டே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு தெரியலையாட்டங்குது. அதை நான் வந்து பதிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா இவ பெரிய கலைப்புலின்னு நினச்சிக்கின்னு எல்லாரையும் வறுத்து எடுக்கிறது. பணம் இருந்தால் நம்ம தான் பெரிய ஆள், நம்மளை விட யாருமே பெரிய ஆள் இல்லை, பணத்தால் நம்ம உலகத்தை கூட வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் நினச்சின்னுக்கிறா. ஆனால் இவளால் ஒரு 5 ரூபாய் தண்ணி பேக்கெட் கூட வாங்க முடியாது ரோட்டில் இறங்கி போனா. அந்த அளவுக்கு இவ ஒரு ஒன்றுத்துக்கும் ஒர்த்து இல்லை. ஆனால் இவன் நினச்சிட்டு இருக்கா எல்லாமே நம்மளால் மட்டும் தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ராஜேஸ்வரி இந்த தலகணத்தோடு இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் என்றைக்குமே முன்னேற மாட்டீங்க. ஆனால் அடுத்தவன் சொத்தை ஆட்டியை போட்டு இப்போ நல்லா தான் இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன பண்ணுறது, இதே எண்ணத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மொத்தம் ஒரு நாள் பிடுங்கின்னு போயிடும். அப்போ விஜயோட அருமை உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியலையே. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடுத்ததாக இந்த மல்லிக்கு ஸ்கெட்சு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் முடிவு பண்ணுறாங்க. ஆனால் இந்த ரஞ்சிதாவுக்கு இன்னும் உண்மை தெரியல போல். அவங்க அம்மாவையும் அப்பாவையும் வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. அப்புறம் அந்த போதும் பொண்ணு பாட்டி இருக்காங்களே, அவங்களையும் வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. அதுக்கு காரணமும் ராஜேஸ்வரி தான். விஜயவும் வீட்டை விட்டு துரத்திட்டாங்க, அது விஜயோட வீட்டிலேருந்து. அதனால் அதையே பெருசாக எடுத்துக்காத இந்த ரஞ்சிதா நம்மளை போய் என்ன பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தைரியத்தோடு சுற்றின்னுக்கிறான். ஆனால் அவளுக்கு இன்னும் உண்மை தெரிய வரல. நம்மளும் அதே நிலைமைக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் போக தான் போகிறோம், நம்மளை வீட்டை விட்டு துரத்த தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல போல். அதனால தான் அந்த குழந்தை அங்கேயே சுற்றிட்டு இருக்கு. இந்த அம்மா அடித்தா கூட குழந்தை பின்னாடியே சுற்றிட்டு இருக்கும்ல, அந்த மாதிரி. ஆனால் அவளுக்கு இன்னும் உண்மை தெரிய வரல. நம்மளும் ஒரு நாள்ல ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியே போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் எப்படி அடித்து துரத்த போகிறா இந்த ராஜேஸ்வரி. அவளுக்கு வேலை ஆகணும்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே காலில் கையில் கூட விழுவா. ஆனால் வேலை மட்டும் முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் அவள் நாயை துரத்தி அடிக்கிற மாதிரி துரத்தி அடிக்க போகிறான். அன்னைக்கு தெரிய போகுது இந்த ரஞ்சிதாக்கு அந்த ராஜேஸ்வரி சுயரூபம். அது வரையும் அவன் அப்படி தான் பண்ணிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் இவங்களோட பிளானை வந்து யார் வத்தி வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி பாட்டி அவங்க தான் இப்போ வந்து ராஜேஸ்வரிக்கு எதிராக ஒரு கேஸை போட்டிருக்காங்க. அதில் வந்து ஆதாரப்பூர்வமாக எல்லாமே நிரூபணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஒரு லெட்டரோட வராங்க. அது என்ன லெட்டர்? அது அரெஸ்ட் வாரண்ட். அதை வந்து தெரியாமல் இவ வந்துக்கிட்டு, என்ன மேடம் ஏதாச்சும் டொனேஷன் வாங்க வந்திருக்கீங்களா, இல்லை ஏதாச்சும் உங்களுக்கு இது இன்வெஸ்ட்மெண்ட்டு தேவைப்படுதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னது இன்வெஸ்ட்மெண்ட்டா? ஏய் நானா உங்கள்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கிறதுக்கு வந்திருக்கேன், உன்னையே அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன், அதுவும் எப்படி சட்டப்பூர்வமாக பார்த்துக்கோ அரெஸ்ட் வாரண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். அதை கேட்ட நிமிஷத்துல ஹார்ட் அட்டாக்கே வந்துச்சு போல். இந்த ராஜேஸ்வரி வாய் மேலே கையை வச்சு அமைதியாக நின்னுறா. என்ன பண்ணுறது, ஐயோ கடவுளே, யாரா நம்ம மேலே கேஸ் குத்துது, என்னவா இருக்கும் ஏதோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பதறி போயிட்டாலாமா. அதுக்கப்புறமா எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, நீ சட்டப்பூர்வமாக ஒரு வேலை பண்ணியிருக்கணும், ஆனால் அதை பண்ணாமல் விட்டுட்டேன். விஜயோட பேர்ல இருந்த எல்லாத்தையும் மாற்றினேன், ஆனால் விஜய் கையெழுத்து போட்டாரா? கையெழுத்து போடாமல் எல்லா டாக்குமெண்ட்லையும் வாங்கிட்டல, அது எல்லாமே அவர் சுயநினைவோட பத்திரம் பண்ணி கொடுக்கல, அது எல்லாத்தையுமே நீ ஆட்டையை போட்ட அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு நிரூபணம் ஆயிடுச்சு. அதுக்கான சர்டிஃபிகேட் எல்லாமே என்கிட்ட இருக்குது, அது எல்லார்கிட்டையும் நாங்கள் விசாரிச்சிட்டோம், எல்லாருமே நீங்களாக தான் கையெழுத்து போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம விஜயோட மேனேஜர் ஒருத்தர் இருந்தார் இல்லையா, குணசேகரன், அவரும் ஒத்துக்கிட்டாரு. அதனால் உன்னை அழகாக தூக்கின்னு போய் ஜெயிலில் உட்கார வைக்கிறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். இதுக்கு மேலேயும் நீ தப்பிக்கணும், எதுனா பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னா அது எதுவுமே நடக்காது சரியா? அதனால் தயவு செஞ்சு எங்கள் கூட வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவளை கூப்பிட்டுருக்காங்க. நீங்கள் யாரும் தப்பாக நினச்சி பேசிகிட்டு இருக்கீங்க, நான் அப்படிப்பட்ட ஆள்லாம் இல்லை, நான் வந்து ஃபஸ்ட்லேருந்தே பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்ருக்கேன், நான் பிஸ்னஸில் பெரிய கிங்கு, அதனால் தயவு செஞ்சு என்னை விட்டுருங்கன்னா. சரி சரி, இதெல்லாம் நீங்கள் பேசுகிற பக்கனே நல்லா தான் பேசுகிற, நீ வந்து ஒரு டைமு இதில் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு வந்துரு சரியா, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் வீட்டுக்கு ஜீப்பில் ஏற்றி கூப்பிட்டு போகிறாங்க. இப்போ வந்து ஜீப் பாருங்க, ஒரு சந்தோஷம் ரஞ்சிதாக்கு, வாரே வா, இதை விட சந்தோஷம் வேறு என்ன இருக்குது, உலகத்தையே சாதித்த மாதிரி ஒரு சந்தோஷம். ஏன்னா இப்போ வந்து விஜயோட கேஸில் வந்து ராஜேஸ்வரியை உள்ளே தூக்கி போட்டாங்க இல்லையா, அதனால் ரஞ்சிதாவுக்கு சரியான சந்தோஷம். இனிமேல் சொத்து பத்து எல்லாத்துக்கும் ஒரே ராணி யாருன்னா அது நான் மட்டும்தான், ஒரு காட்டுக்கு ஒரு கிங்கு, இந்த வீட்டுக்கு நான் தான் கிங்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தை துள்ளி குச்சின்னுக்கிற ரஞ்சிதா. ஆனால் இது எல்லாமே கொஞ்ச நேரத்துக்கு தான் ரஞ்சிதா, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ரொம்ப ஆட்ட ஆடாதீங்க சரிங்களா. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.